அம்மா கனகாம்பரம் மலர் பறித்து அழகா பின்ன வந்தேன். அழகு குந்தலில அம்மானுக்கு எத்தனை மலரம்மா.
ஆஹா.
அழகு குந்தலில அம்மானுக்கு எத்தனை மலரம்மா. முத்துகள் சிந்துதடி தாயே உன் முகத்தை கண்டாளம்மா.
ஆமாம்மா.
அங்க முத்துகள் சிந்துதடி அம்மா உன் முகத்தை கண்டாளம்மா. அந்த செஞ்சி மலையோரம் எரிக்கர காத்தடிக்குதடி.
தாயி.
செஞ்சி மலையோரம் எரிக்கர காத்தடிக்குதடி.
செங்காலம்மா.
திருவண்ணாமலை கிழக்கிலே உன் கோவில் தெரியுதடி.
மலையனூரா.
திருவண்ணாமலை கிழக்கிலே உன் கோவில் தெரியுதடி. அம்மா முல்லை மலர் பறித்து அங்காளம்மா முடியில் சூட வந்தேன்.
தாயே.
முல்லை மலர் பறித்து அங்காளம்மா முடியில் சூட வந்தேன். மல்லி மலர் பறித்து அம்மானுக்கு மாலை சூட வந்தேன். மல்லி மலர் பறி.